Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல காவேரியும் விஜயும் வெளியே போயிட்டுருக்காங்க. அப்போ போகும்போது விஜய் எழுதுற காவேரி, நீ எனக்காக ஒரு பாட்டு பாடுறியா அப்படின்வாங்க. நான் எதுக்காக உங்களுக்காக பாட்டு பாடணும், ஏன் காவேரி இப்படி சொல்லிட்டு இருக்க, எனக்காக ஒரு பாட்டு கூட பாட மாட்டியான்றாங்க. இங்கே பாருங்க, என்னாலெல்லாம் பாட முடியாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நீ பாட மாட்டேன்னு சொல்கிறது என் மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது காவேரின்னுவாங்க. எனக்காக நீ பாட்டு பாடுவேன்னு நான் எவ்வளோ ஆசையோடு இருந்தேன், ஆனால் நீ ஏன் காவேரி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் பாட முடியாது அப்படின்ட்டுலாம் சொல்லிடுறாங்க. ஏன் வெண்ணிலா என்னோட அழகாக பாடுவாங்களா என்ன, இப்போ வெண்ணிலா பாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பாட சொல்கிறீங்களா அப்படின்ட்டு எல்லாமும் கேட்குறாங்க. இதை கேட்கும் போது எனக்கு உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது காவேரி. எப்போ பார்த்தாலும் ஏன் வெண்ணிலாவோட கம்பேர் பண்ணியே பேசிட்டு இருக்க, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு வாங்க. நான் எதுவும் தப்பாக ஒன்றும் பண்ணலையேங்க, இருக்கிறத தானே சொல்லிட்டு இருக்கேன்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நாள் தானே உங்கள் கூட இருப்பேன், அதுக்கப்புறம் உங்களை விட்டு போயிடுவேன், அப்புறம் வேறு யார் பாடுவாங்கன்றாங்க. ஓ, என்னை விட்டு நீ போயிடுவே காவேரின்றாங்க. நானே என் வாழ்க்கை விட்டு உன்னை அனுப்பிச்சாலையும் உன்னால் போக முடியுமா அப்படின்வாங்க. என்ன பண்ணுறது, போக முடியாது. அவ்வளோ பாசம் வச்சுட்டு, அளவு கடந்த பாசம் வச்சுட்டு எப்படி என்னால் போக முடியும்னு காவேரி அந்த பக்கம் திரும்பிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.